சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா.
அம்மானு பார்த்தா போது நின்றானா.
ஆசத்து வாயில.
அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணு. நான் கூட உங்களை என்னமோன்னு நினைச்சேன். அழகா அபிநயத்தோட நல்லா செகப்பா செக்கச்செவேர்னு. அடேங்கப்பா, என்ன மாசத்துக்கு எனக்கு ஊறுது சார்.
ஐ, நம்ம நாடகத்துக்கு ரெண்டு டான்ஸ்ரா.
ஏ நாசம் பத்த முண்டை, நான் ஆம்பளடா.
ஆமா சார்.
எனக்கு கொண்ட இருக்கு, இங்க கொண்ட இருக்குன்னு சொன்னார்ல.
ஏய் தொண்டை இருக்கு சார், அப்படி பேசுங்க
எங்க அக்காவை தான் பேசுறேன்.
ஏ நிப்பாட்ற, இவ வந்தானே நீ இருத்திரி மான கட்ட முண்டை.
சார். வணக்கம் சார். ம், யார் எனக்கா?
என்ன கேட்ட? தங்கராச தொங்குராசுங்கிற என்ன அப்படியே சொன்ன?
தவறா
உனக்காண்டி பாக்குற. டே சேப் சுட்ட பாவடக்குள்ள முன்றோம்
கோபப்படாதீங்க சார்.
என்ன?
நீங்க கோவப்பட்டீங்கன்னா டாக்டர் சொல்லுவாங்க உங்களுக்கு நெஞ்சு வலி குஞ்சு வலி எல்லாம் வரும்.
ஏ நான் அதெல்லாம் பொறுப்பு போயிட்டே இருப்பேன்.
சரிங்க சார்.
ஆனா ஒரு பெண்மகளுக்கு என்ன இருக்கணுமோ அது உன்கிட்ட கிடையாது, புரியுதா?
சார் இல்ல பாக்குறீங்களா சார்? பாக்குறீங்களா?
ஏன்னா அப்படிலாம் காட்டாதமா,
இல்ல ஒரு பொம்பளை கிட்ட என்ன இல்லையா அதை பாக்குறீங்களா? தான் பாக்குறீங்க.
பொம்பள்ட்ட பொறுமை இருக்கணும். முடியும் வாயில் லவ லவன் அடிக்கிற குத்துன்னு வச்சுக்க.
பொறுமை இருக்கு சார், அதனாலதான் பொறுமையா இருக்கணும். எங்க குத்துறிய? நாடகம் முடிஞ்சாலும் ஒரு குத்து கூட குத்த மாட்டேங்கிற.
ஏ ஓண்டி குத்துனா பால் பாட்டு கிமுக்குன்னு விழுந்துடணும்.
பால் பாக்கெட் எனக்கு எங்க இருக்கு?
ஏன் அப்ப நான் தண்ணி பாக்கெட்டா?
கோபப்படாதீங்க, கோவப்படாதீங்க. முதல்ல உங்கள்ட்ட கோவப்பட்டு பேசுவேன்.
சரி,
இப்போ உங்களை பார்க்கும்போது நீங்க சிரிப்பு பப்பனாவே தெரியுறீங்க எனக்கு.
அப்படியாரு இந்த மாதிரி கொரட்ட பொம்பளை நான் நம்பவே மாட்டேன்.
ஆமா, நான் என்ன சார் தவறா பேசுறேனா?
ஒரு ஒம்பளை கொரட்டன்னா ஆம்பளைக்கு குழி பறிக்க போறேன்னு அர்த்தம்.
அப்படியே குழியில விழுகாத மாதிரி தான் பேசுவீங்க.
என்ன? ஆனா இந்த ரெண்டு கூட்டத்துல ஒட்டு மசரை வச்சு ஊர் ஏமாத்துறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
மசுரை தூக்காதீங்க சார். ஆமா சார்.
நான் கேக்குறேன், உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மசரை.
இல்ல சார், அது ஆப்படுவேனே சொல்லுங்க சார்.
பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க.
சரிங்க சார்.
என்னடி சரிங்க சாரு, உன்னை போட்டு ஓடிங்க சாரு.
அறிவு, சூடு, சொரணை, வெக்கம், மானம் அனைத்து இருக்கிற ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட பேசலாம்.
சரி,
ஒண்ணுமே இல்லாதவன் ஓலு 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 ஓலுன்னு எதுக்குடா கத்திக்கிட்டு கிடக்குற?
ஏ அதெல்லாம் வெக்கத்துல யாரு யாரு?
அப்படி தன்னர படைத்த தலை சிங்கம் நீங்க. ஒரு பெண்மகள் ஒரு ஆண்மகனுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ அதை சரியா கொடுத்துட்டேன்.
நீ கத்தி பேசி காரிய வேற போட்டு வாங்காத.
இருங்க சார், நான் சொல்றதே கே சார்.
என்ன
இந்த கத்தி பேசுற ஆம்பளை கேட்டாலும் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
என்ன?
கத்தாம பேசுறான் பாருங்க, அவன்கிட்ட தான் எல்லா சோழியுமே இருக்குமா.
சரி, அப்படியா?
என்னமோ புடுக்கறத கோழி மாதிரி கத்திக்கிட்டு கிடந்தேன்னு வச்சுக்கவே, நான் எல்லாத்தையும் ஒண்ணுமே இல்லாம நறுக்கி விட்டு போயிருவேன்.
ஏன் கடிச்சிருவிய?
என்ன மசத்துக்கு நான் கடிக்கிறேன்?
அப்புறம் என்ன என்ன வாங்கிட்டு போருன்னா நீ என்ன நீ கிழிச்சு போடுவ?
பேசுங்க சார். முதல்ல உங்களுக்கு என்ன பேச தெரியுமோ அதை நீங்க என்ன போடியா?
ஏ என்ன நீ கிழிச்சு போடுவ? நீ என்ன கிழிச்சு போடுவ? என்ன ராதா செல்ல பெரிய அம்மா கொடுக்கா மோத்தாமா நெஞ்சில கை வைக்காரு முப்பமால.
நல்லா இருக்கீங்களா?
ஐயா சூப்பரா இருக்கு சார்.
என்னது?
இல்ல நெஞ்சில வைக்காதீங்கண்ணா.
நீ மூடு.
சரி சரி, மூடிக்கிட்டு தான் இருக்கிறேன். சொல்லுங்க சார்.
திறந்து மட்டும் போட்டிருந்தாலும் யாராவது ஒரு மண்ணள்ளி கொட்டிருப்பாங்க. ஆனா வெக்கம் இல்ல உனக்கு.
வெக்கம் இருந்தா உன்னைய சந்திக்க வந்திருப்பேனா?
அதான் இருந்தா நான் உன்கிட்ட வந்துருப்பேன்.
சூடு சொரண வெக்கம் மான அனைத்தையும் உதுத்துட்டு நிக்கிறேன்னு நீ வந்தவன பொம்பளை கிட்ட வெக்கம் இல்லையா?
சரி,
வெக்கம் ஏண்டா உன் முகருக்கு என்ன ஐஸ்வர்யா ராயவா கூட்டு வருவாங்க?
யாரு?
நீ பெரிய மன்மத குஞ்சு, என்ன பெரிய மோடி பேர நீ, நீ பெரிய மோடி பேர இவங்களை இழுத்துக்கிட்டு வந்து என் மன்மத குஞ்சு, என் மன்மத குஞ்சு, என்னை உத்துக்கிட்டு பாருங்க அப்படின்னா யாருக்கிட்டு வருவாங்க?
அடே அப்பா, அது அந்த இருக்க ஆல்ரவுண்டுக்காரன். என்ன அதுல ஒத்துக்கிட்டு பாப்பாங்க.
உன் தலையெழுத்து என்னதான் சந்திக்கணும்னு உன் தலை விதி பிரம்மன் எழுதும் போதே உன்னை படைக்கும் போதே எழுதியிருக்கான்,
பிரம்ம நல்ல நிகழ்ச்சி நாடகத்துக்கு அட்டானு சத்தி பாரதி எழுதிருச்சு. என்ன ஆமா, என்ன ரொம்ப அரட்டு என்ன?
எழுதியிருக்காங்கல்ல. அப்ப என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். வரட்டு வரட்டு வம்பு பொம்பளை கிட்ட இழுக்கிற ஆம்பளைல கண்டாலே எனக்கு சுத்தமாவே பிடிக்காது.
ஏ சரி ராதாசெல்வி, இந்த மாதிரி வெட்டி பேச்சு பேசுற பொம்பளை கண்டு எனக்கு பொசு பொசுன்னு வரும் பாத்துக்க.
நானே இப்ப எங்க பேச்செல்லாம் உனக்கு வெட்டி பேச்சாதான் தெரியும்.
சரி,
நைட்டு 2 மணிக்கு மேலதான் எங்க பேச்செல்லாம் உனக்கு தேவாமிர்தமா தெரியும்.
அப்ப வந்து நான் காதுல பஞ்ச வச்சுக்கிருவோம்.
பஞ்ச எதுக்கு எதுக்கு?
ஏன் தெரியுமா? நாங்க பஞ்ச வைக்கிறது எதுக்கு? வேலை கொடுக்கத்த.
ஆமா, கொடுத்து கிழிச்ச முதல்ல.
ஆமா, உன்கிட்ட புழு புழு இருக்கு.
நான் உன்னை கேக்குறேன், பெண்கள் பெரிது பெண்கள் பெரிது நானும் பேசிட்டேன்.
என்ன
நீங்க ஆம்பளை பெரிது ஆம்பளை
அப்படி நீ பெண்கள் பெருசுன்னு சொன்னா நான் அதை அப்சர்வ் பண்ணி ஏத்துக்கிறணுமே.
எப்படி ஏத்துக்குவ?
நான் ஏத்துக்கவே முடியாத.
குடும்ப குத்து வழக்க நாங்க தாண்டா.
குத்து வழக்கு ஏத்துறதுக்கு தீப்பெட்டி ஓத்தா புடிச்சு ஆம்பளை நான் கொடுக்க முடியும்.
அப்படியே தீப்பெட்டியை உரசுறதுக்கு அதுல குச்சின்னு ஒண்ணு இருக்கு, அது யார் அதுக்கு புளுத்துறது முதல்ல?
யாரு அதுக்கு பக்கத்துக்கு இதை விட்ட உரசுவ?
யாரு உன் வாயில போட்டு உரசு.
என்ன நீ எப்படி எடுத்து வந்துறியா?
அந்த தூமையை பிடிச்சி
ஏண்டு மத்தவங்க இருந்தா வீட்டுல குத்து வழக்கு எரிய முடியும்.
முகரைய பாருங்களேன்.
நீ ஏன் எந்த வீட்டுல குத்து வழக்க பொறுக்கிறாத, வீடு புழு புழுன்னு எரியும்.
ஆமா, அடேங்கப்பா, அத்தனைக்குமே போடா எடுபட்ட சேன முதல்ல இழுவட்ட பையல என்னையும் பாருங்க, என்னோட சாமானையும் பாருங்க, யாருக்கிட்ட வந்துட்ட?
ஏன் போடி வெட்டி சங்கு சேனகிரி இருக்கு. என்ன நானாவது மதுரடி, நீ புதுக்கோட்டை நுழைஞ்சுக்கிட்டு வந்துட்ட.
என்னுடைய கவி என்ன தெரியுமா?
என்னது
பழைய கொட்டைய பூரா குட்டைய பூரா அதை புதுப்பிக்கிறனால புது கோட்டைன்னு பேர் வச்சிருக்கேன்.
அந்த பேக்கில ஒரு லோடு கொட்டை விட்டு இருப்பியா?
என்ன மச்சுக்கலாம் நான் கொண்டு வர முதல்ல பேசுறா முதல்ல.
அப்புறம் என்ன பேசிக்கிறீங்க? யாரு? ஆண்கள் தான் தலை சிறந்தவர்கள்.
பெண்கள் தான் தலை சிறந்தவர்கள் நான் என்று சொல்றேன்.
ஆம்பளை தாண்டி பெஸ்ட்.
பொம்பளை தான் ஃபர்ஸ்ட்.
என்னைக்கு ஆம்பளை உன் கழுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போட்டு தொலைஞ்சோமோ நாசமா போய் உட்கார்ந்து இருக்க முடியும். உன் தாலி ஆம்பளை லைஃப் டோட்டல் காலி. நாங்க இதனால வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு திரிறோம். ஆனா ஆம்பளை வாழ்க்கை மீடர் இருக்கா? மீடேற முடியல. ஏன்? எல்லா ஆம்பளையும் ரோசப்பட ஆரம்பிச்சான்னு வச்சுக்க, பல பொம்பளை ஓத்தா வீட்டுலதான் கிடக்கணும். நிறைய ஆம்பளை இன்னைக்கு விட்டு கொடுத்து போறதுனாலதான் ஆம்பளை பிள்ளை தெருவுல உட்காந்துருக்க. உண்மைதானப்பு? நம்ம மட்டும் ரோசப்பட்டு பேசிட்டோம்னா நல்லா பாருங்க, புருஷங்கார அடிச்சிருக்க மாட்டேன், என்ன கொள்ளு என்ன கொள்ளு கத்தி ஊரை கூப்பிட்டு முண்ட நாடகம் தேவையா? நான் கேட்கிறேன், ஆம்பளை அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு பொம்பளை எவ்வளவு வேலை பாக்குறீங்க, புருஷ வீட்டுல அக்கா தங்கச்சி இருந்துட்டா நாத்து நார் கொடுமை வந்துரும்னு நிறைய பொம்பளை வாக்கப்பட்டு வரமாட்டேன். நாத்து நாள் இல்லாத வீடா வாக்கப்பட்டு போறிய. ஆனா ஆம்பளை அப்படியா? பொண்டாட்டிக்கு 10 தங்கச்சி இருந்தாலும் கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா, நாங்க வச்சு காப்பாத்துவோம். ஏன்? தன்மானத்தில் சிங்கம் ஆம்பளை, புரியுதா?
அண்ணன் சொன்னீங்க,
அண்ணன்.
உங்க வசனம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நீங்க பேசும்போது நான் அந்த பேச்சை எதிர்ப்புறமா பேசலையே அப்படின்னு நீங்க வேதனைப்பட வேண்டாம். நீங்க சொன்னீர்களே 3 not, 3 நாட்னா 3 முடிச்சு.
எஸ் எஸ்.
இந்த நூலு கயிறை வாங்கி இந்த 2 ரூபாய்க்கு மஞ்சள் அந்த அம்மியில போட்டு அரைச்சு அரைச்சுன்னு அரைச்சி அந்த நூலு கயிறை மஞ்சள் மஞ்சள்னு தடவி நக்கிறதுக்கா 3 முடிச்சு போடுற. ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. இவன் போட்டு 3 முடிச்சு போட்டு இந்த முதராத்திரி இவன் கையில கட்ட முளைக்க, இவன் நாசமத்து போக, இவன் இதுல பூளை தள்ள, முதராத்திரிக்கு அந்த வீடை டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு ஒரு ஐயரை கொண்டு வந்து ஓம குண்டாயிர நமக,
ஏய் எந்த ஐயர் உன் நோனி அக்கப்புறம்
விளங்காத.
ஓ நமச்சிவாய நமக. இவங்க நக்கற நக்குக்கு முதல்ல சாங்குரி, 5 லிட்டர் பால், சூம்பி போன வாழைப்பழம், ஆமா சுண்ட காய்ச்சி, அதுவும் பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு. இவங்க ஏறுற ஏறு இருக்கு முதல்ல. இவங்க சொன்னாங்களே நாத்தனா கொடுமை, this is நாத்தனா கொடுமை.
ஏன்
எந்த மனைவி மாறு நாத்தனாவை நாங்க நாத்தனாவா நினைச்சிருக்கிறோம் அப்படிலாம் நினைக்க மாட்டோம்.
ஏன் ஏப்பா
ஒரு கூட பிறந்த சகோதரியா தான் நினைக்கிறோம். ஆனா எங்க தங்கச்சிய சொன்ன பாரு, எந்த தங்கச்சியா இருந்தாலும் வாங்க வாங்க வாங்க, எதுக்கு எதுக்கு ஆபரேஷன் பண்ற நொட்டுறதுக்கு வேண்டா வெட்டி புண்ணாக்கு.
எஸ் எஸ் அப்ரோச் பண்ணுவோம்.
ஆனா உனக்கு அண்ணன் தம்பி இருந்தா அனைத்தையும் நாங்க அண்ணன் தம்பியா நினைப்போம்.
எஸ் எஸ் எஸ்.
நான் கேக்குறேன், 3 not போடுறேங்கிறீல்ல, இந்த 3 not 3 முடிச்சு தமிழுக்கே வர 3 முடிச்சு போட்டு
ஒய் மாதவனே, இதெல்லாம் கட் பண்ணிரு.
சொல்றேன், 3 முடிச்சு போட்டு அந்த பொண்டாட்டிய அம்மன் சில மாதிரி உட்கார, அங்க வேலையை முடிச்சுப்புட்டு இங்க வந்து இழுத்துக்கிட்டு வர்றது சோழ விதைக்கையில. அப்புறம் உன்னை பொண்டாட்டி தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துவா.
அவங்கள ஸ்டெப்
பொண்டாட்டிய வர்ணிக்கிறது அஷ்டலட்சுமி பா நிறுத்த என் சங்கு, அஷ்டலட்சுமி தர்மலட்சுமி மகாலட்சுமி. எப்ப வரேன் இரு. இவன் ஜோலி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏண்டி செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை அங்கேயே போய் ஏறிக்கிட்டு உட்காந்துருக்கிற புருஷனுக்கு சோறு போட மாட்டேன். ஆனா நாங்க அப்படி பேசுவோமா?
ஏன்
இந்த மஞ்சள் இந்த 10 ரூபாய்க்கு நூலை வாங்கி இந்த 50 ரூபாய்க்கு இந்த மஞ்சளை வாங்கி தடவி இருப்பேன். கழுத்துல தண்டி தாடி தொங்க விடுவேன். 3ஆம் நாள் செட்டியார் கடையில அடவு இருக்கும். கிளையை விட்டு மூத்திரத்தை வாங்கி 3 கை முடக்கு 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 முடக்குன்னு குடிச்சிருவேன்.
தவறா பேசாத, தவறா பேசாத.
இவன் லட்சணத்துக்கு எங்க வீட்டுல இருந்து சீரு செய்தானம். அண்டாவுல இருந்து குண்டாவுல இருந்து ஒரு உலக்க வாங்கினா 2 உலக்க இலவசம், ஒரு அம்மி வாங்கினா 2 அம்மி இலவசம். ரெட்டப்பட சீரு இவங்க நக்குற நக்குக்கு இதெல்லாம் இருக்காது. மிக்சி கிரைண்டரு வாஷிங் மிஷின், இவன் படுத்து விடுறதுக்கு பஞ்சு மெத்த கட்டிலு அனைத்து நாங்க கொண்டு வரோம்.
மணியை கொண்டு வந்து கிழுந்து பேச
மிஸ் ராதாசெல்வி முதல்ல எருடி.
தெரியாத பெண்மணி வருவாங்க பாரு, அவங்கள்ட்ட வச்சனா ஊரு உலகமே சுத்துறவ.
ஆஹா,
நீ எந்த சந்துல போவ, நீ எந்த பொந்துல போவேண்டா, நீ பெரிய சொரட்ட பயலடே.
நீ ஊரு ஊரா நானா சொல்றதாண்டி, நீ ஊரு ஊரா போற லம்பாடி முட்டை தெரியும். இப்ப நான் கேக்குறேன், ஒரு பெண்மகளை பார்த்து நீ சொல்றியே, பொண்டாட்டி அம்மன் சில மாதிரி உட்காந்து ஸ்டெப்னி வச்சுக்கிறான்னு.
ஆட நம்பர் பேசுற பேசுற. ஆமா
முதல்ல ஸ்டெப்னின்னா என்னன்றதை நீ முதல்ல தெரிஞ்சுக்க.
என்ன?
பொண்டாட்டிக்கு அடுத்து அனைத்து நம்ம வாழ்க்கையிலையும் அடுத்த படியாக, படிக்கு இங்கிலீஷ் என்ன தெரியுமா?
ஆமா என்ன ஸ்டெப்பு?
ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் நீ, அடுத்த ஸ்டெப் நீ, அடுத்த ஸ்டெப் நீ, ஸ்டெப் நீ, ஸ்டெப் இன்னைக்கு ஸ்டெப் நீ.
ஆமா நானு
புரியுதா?
சரிண்ணே.
நாங்க ஸ்டெப்னி வச்சுக்கிறது அடுத்த படிக்கு முன்னேறி போறோம்ன்றக்காங்க. மூணு முடிச்சு போட்டு நாங்க தொல்லை பண்றோம். நீ சொன்னியே பொண்டாட்டிய புருஷ வர்ணிக்கிறான், அஷ்டலட்சுமியும் யோகலட்சுமியும் கல்யாணம் முடிக்கிற அன்னைக்கு எல்லா ஆம்பளையும் வர்ணிக்கத்தான் செய்வான். நீங்க யோக்கியமா?
இல்லன்னு
முதராத்திரி அன்னைக்கு புருஷனை மடியில உடக்கப்பட்டு கொஞ்சது அத்தான் அத்தான் அத்தான், நீங்க இல்லையாடா நான் செத்துருவேன் அத்தான், செத்துருவேன்.
எப்படி இப்பதான் என் சங்கத்து இந்த மாதிரி பேசுறீங்க?
எந்த பொம்பளை செத்து நக்குன்னு நான் கேட்கிறேன். அம்புட்டு பொய்ய மசுரு இந்த அத்தான் அத்தான். நல்லா ஆம்பளை எப்படிலாம் கவனிங்க. இந்த அத்தான்றது பாசம் இல்ல, அம்புட்டும் வேஷம். இந்த அத்தானுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசப்பெல்லாம் புடுங்கத்தான், இந்த காசை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், உன்னைய தனி கொடுத்தனம் கூட்டிக்கிட்டு ஓடத்தான், கடைசியில மகளிர் ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு என் புடிச்ச தோட்டத்தான் என்ன நோடியத்தான். இதுல வேற வெக்கமெல்லாம் பேசுற.
என்ன
ஒரு ஆம்பளை எவ்வளவு பிரச்சனை சமாளிக்கிறது தெரியுமா?
இந்த சேலம்
இதுல வேற பேசுற. சீர் கொண்டு வரோம், வரதட்சணை கொண்டு வரோம். நாங்களாமா பொம்பளை வர்றது கேட்கிறோம். பரிசம் போடுற வரைக்கும் உன் முகர கட்டையே நாங்க பார்க்க மாட்டோம். கல்யாணத்தன்னைக்கு இதே தலையை தொங்க வச்சிருவாங்க. உங்க காலத்துல தலையை கட்டுறது எங்க தலை தொங்கி தொலைச்சிருது. இதுல வேற ஒரு பேச்சு பேசுற, நல்லா கவனிங்க. ஓ முகர கட்டிக்கு அம்மி அரிச்சா கை மசுறு வட்டுக்கிறோம்னு மோத்தா விட்டுறது மிச்சி மசுரோட வர்ற. உக்காந்து மாவாட்டினா உன் குண்டி எடுக்கும்னு கிரேண்டு மசுரோட வர்ற. புருஷனை 300 கொத்தார் வேலைக்கு வரட்டி விட்டுவிட்டு நீ இந்த பஞ்சு மத்த விடிய விடிய உருள்ற. இதுல வேற பேச்சு. வண்டி ஆம்பளை புள்ள வண்டி ஓட்டுறியா, பொம்பளை புள்ள ஒழுக்கமா உட்காந்து ஓரையா? கம்பிய எந்த பொம்பளையுமே பிடிக்கிறது கிடையாது. பொது சொத்தை வளர்த்து போட்ட மாதிரி புருஷ எடுப்ப எப்படி பிடிச்சுக்கிற பாசமா?
அம்புட்டும் வேஷம்.
ஏன்
இடையில தள்ள மாறி விழுந்தாலும் இவனோட சேர்ந்துதான் விழுமுற கெட்ட எண்ணம். நான் கேட்கிறேன், ஒரு பொம்பளை சீர் கொண்டு வர எல்லார் வீட்லயும் இந்த புருஷங்கார அடிச்சு விட்டா உடனே சொல்லிடுது, நான் உனக்காண்டி அதை கொண்டு வந்தேன் இதை கொண்டு வந்தேன் அப்படியே கொண்டு வந்து நக்குன கிறுக்கு முண்டா. நான் கேட்கிறேன், உங்க ஆத்தாப்பே நம்ம மக கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்புட்டு சீர் வரிசை கொடுத்து விட்டாங்களே, நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமையே டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் ஓத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்சாடி வாங்க. நான் காடை சொல்ற காசை தோண கொடுப்பேன்ல. ஆம்பளை பத்தி தரகுறா பேசுறது. பொம்பளைக்கு ஏன் பெண்கள்னு பேர் வச்சு தெரியுமா? எப்ப புருஷன் கூட கடைக்கு போனாலும் எந்த கடையை பார்த்தாலும் பேடு வாக்குறது.
என்ன சொல்றீங்க?
அடேங்கப்பா, என்ன ஒரு வேகம், உங்க வேகம் எனக்கு பிடித்திருக்கிறது. ஆமா, ஆக்ரோஷத்தோட பேசுறீங்க. உங்களுக்கு டாக்டர் சொல்லியிருந்தாரு மிஸ்டர் தங்கராஜ், நீங்க அதட்டி பேசினா உங்களுக்கு நெஞ்சு வலி குஞ்சு வலி அம்புட்டு வரும்.
உனக்கு தான் நீர் பையில கட்டி இருக்குட்டா இங்க வடிச்சிட போகுது.
அதுக்கு என்ன பண்றது சார்? நீங்க சொன்னீங்களே சீர்வரிசை this is உன் கை மசூர் கடுக்கும்னு கிரைண்டர் கொண்டு வர, மிக்சி கொண்டு வர, அந்த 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 மிக்சியில ஆட்டுற சட்னியை தானே நாக்க போட்டு நக்கிக்கிட்டு கிடக்குற.
எஸ், மிக்சி கிரைண்டர். எஸ்,
இந்த கிரைண்டர்ல ஆட்டுற மாவதெல்லாம் இட்லியை ஊத்தி நல்லா புசு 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 புசுன்னு உள்ள தள்ளுற.
நான் தான் திம்பேன்.
இங்க வாங்கிட்டு வர கட்டில தானே.
எஸ் எஸ் எஸ்.
நீங்க சொன்னீங்களே this is நம்ம மாப்பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு மொத்தம் முப்பது வீட்டுல இருந்து ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தாங்க. என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. ஏண்டா எடுவட்ட எரும மாட்டு பையன். நீங்க சொன்னீர்களே ஏடிஎம் மிஷின், உனக்கு தான் கல்யாணம் ஆனோன்னு நான் பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரேன்னு.
எங்க
நான் ஒரு 5000 ரூபாய் எடுத்துக்கலாமா?
நீ இதுல ஏறுவன உக்காரிய முதல்ல, ஓசில எடுப்ப முதல்ல.
காடு மாட்டிக்கிறமியா? காடு மாட்டிக்கிறமியா?
ஆமா, அந்த மிஷின் முக்கியமா உனக்கு இந்த மிஷின் முக்கியமா?
நான் கேட்கிறேன் மிஸ் ராதாசெல்வி, சொல்றியே அதுல ஆட்டுற கிரேண்டர் ஆட்டுற இட்லியை தாண்டா லப்பு லப்புன்னு கவுக்குறேன்றியே.
என்ன சார் புசு புசுன்னு எஸ் நக்குல திங்கிற
எஸ், நான் சட்டினை நக்குவேன், இட்லியை திங்கிறேன். ஏன் நீ ஓத்தாமல இத்தனைக்கும் கரண்ட் பிள்ளாரும் ஓத்தா புருஷனா கட்டுவேன்?
கரண்ட் பில்லு
ஆம்பளை நான் கட்டுறேன்.
என்ன சார்?
ஒரு ஆம்பளை என்னைக்குமே தலை நிமிர்ந்து நடக்கணும்னா ஒரு பெண் கையில தான் இருக்கு.
ஆமா,
அதே ஆம்பளைக்கு தொங்கிருச்சுன்னு வச்சுக்க,
அது ஏற்கனவே உனக்கு பிறந்ததும் தொங்கிக்கிட்டு தானே கிடக்கு.
தலை தலை அதுவும் பொம்பளை கையில தான் இருக்கு.
சார் எப்படி சொல், என்ன கை போடாதீங்க, ஒரு மாதிரியா இருக்கு பனி நேரத்துல.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, சும்மா கிட்டவா.
என்ன?
ஆனா